வாக்காளர் விழிப்புணர்வு கருத்தரங்கு உதகை நகர மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக தனியார் அரங்கில் வாக்காளர் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்விற்கு பிறகு இந்திய அரசியல் சாசன சட்ட பாதுகாப்பு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. அருட்சகோதரி புஷ்பா அனைவரையும் வரவேற்றார். அருட்சகோதரி ஸ்டெல்லா பெல்தாசர் வாழ்த்துரை வழங்கினார். நாடு எங்கு செல்கிறது என்ற தலைப்பில் கவிஞர் சுந்தர பாண்டியன், நாடு நாட்டு மக்களும் என்ற தலைப்பில் இலக்கியகுமார், தேர்தல் சீர்திருத்தம் என்ற தலைப்பில் ஜனார்த்தனன், குடியாட்சி என்ற தலைப்பில் நீலமலை ஜேபி, தேர்தலும் வருங்கால தலைமுறையினரும் என்ற தலைப்பில் ரமேஷ் உரையாற்றினார். புலவர் சோலூர் கணேசன், ஆதித்யன் சிவா, பைந்தமிழ் பாதுகாப்பு இயக்கம் துரை அமுதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புலவர் ஈரா நாகராஜ் நிகழ்ச்சியை வழங்கினார். அருட்சகோதரி ஜீவா நன்றி நவில நாட்டுப்பண்ணுடன் விழா நிறைவடைந்தது.
அனைவரையும் இங்கே வந்து அழைத்து நம்மளுடைய சிந்தனைகளை, கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு
இருக்குது. வாக்கு எண்ணிக்கை என்ன ஆகுது? இந்த இவிஎம் வந்து ஒரு முறையாக அதை பயன்படுத்துகிறாங்களா?
ஒரு நாள். ஏனென்றால் நாம் பல மதத்தை சார்ந்தவர்கள், ஆனால் இங்கு ஒன்றாக கூடி
பெயருக்கு அருகிலே 75 ஆண்டு கால
பெரியாருடைய கொள்கை இன்றைய சமூகத்தில் எந்த அளவிற்கு சென்றடைய வேண்டும் என்ற தன்னுடைய ஆதங்கத்தையும் கருத்தை.